சமத்துவ பொங்கல் நடத்தணுங்கிறான். அட, சமத்துவ பொங்கல்னா இந்து கோயில் தான் நடத்தணுமா? ஏன் போய் சர்ச்சில் நடத்து, மசூதியில் நடத்து, அங்கெல்லாம் நடத்த மாட்டானா? திமுக, திக இந்த மாதிரி ஆட்சியில் கோவிலுக்கும் இந்துக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, கபஸ்தானுக்கு இடம் இல்லைன்னா தர்றோம், கல்லறைக்கு இடம் இல்லைன்னா தர்றோங்கிறான். நம்ம சுடுகாடெல்லாம் பார்த்தா ரொம்ப பாலடைஞ்சு கிடக்குது. இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற ஊரில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு மாநாடு எந்த சூழ்நிலைக்கு இருக்கும் பாருங்க. என்ன காரணம், இன்னைக்கு இருக்கிற 60 ஆண்டு கால ஆட்சியில் திமுக, திக இந்த மாதிரி ஆட்சியில் கோவிலுக்கும் இந்துக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் பகுதியில் எருமாடுங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே 1984இல் அந்த கோயில் பழங்கால பழமை வாய்ந்த கோயில். அந்த கோயில் வந்து என்ன பண்ணாங்க, அதிகமான முஸ்லீம் இருக்கிறனால ஒரு முஸ்லீம் வந்து அந்த கோயில் இடத்துல ஒரு பிணத்தை பதிக்கிறான். புதைச்சி உடனே அங்கே எங்களுக்கு சுடுகாடு வேணும்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க, கபஸ்தான் வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம ஐயா வீரத்துறை ராமகோபால்ஜி அவர்கள் அங்கே போய் ஒரு வாரம் தங்கி இருந்து அறவழியில் போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம் இருந்து அந்த கோயிலுக்காக அந்த இடத்தை மீட்டு கொடுத்தாங்க. மீண்டும் அங்கே ஒரு பிரச்சனை உருவாகிருக்கு. 2000ல் அந்த இடம் வந்து இந்த பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்கும்போது 2000ல் அங்கே இருக்கிற ஆட்சித்தலைவர் என்ன சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்காக நாங்கள் ஒரு இடம் கொடுக்குறோம், ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலுங்கிறனால அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரிக்கு 10,000க்கு மேற்பட்ட பொதுமக்கள் பக்தர்கள் வருவாங்க. அந்த சூழலில் நம்மளுக்கு ஒரு இடம் வேணும்னு போய் கேட்கும்போது அங்கே ஒரு சாவடி பகுதின்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியை வந்து அப்போ இருக்கிற ஆட்சியாளர் வந்து, அதாவது கலெக்டர் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த இடம் வந்து கோயிலுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு எந்த நிகழ்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஆனால் இப்போ இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி வந்தோடனே அங்கே இருக்கிற முஸ்லீமெல்லாம் என்ன பண்ணுறான், அந்த திமுக, திக, கம்யூனிஸ்ட்காரன் எல்லாம் கூப்பிட்டு சமத்துவ பொங்கல் நடத்தணுங்கிறான். அட, சமத்துவ பொங்கல்னா இந்து கோயில் தான் நடத்தணுமா? ஏன் போய் சர்ச்சில் நடத்து, மசூதியில் நடத்து, அங்கெல்லாம் நடத்த மாட்டானா? அந்த இடத்துல கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த சமத்துவ பொங்கல் நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்து முன்னணி எதிர்ப்பு தெரிவிச்சேன்னா இப்போ நிறுத்தியாச்சு. மறுபடியும் இப்போ 28ஆம் தேதி திமுகலேருந்து பெரிய மந்திரிகள் எல்லாம் வர சொல்லி அங்கே நிகழ்ச்சி நடத்தணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னா, அதே மாதிரி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஆட்சியாளர் சொல்லும் போது 2000ல் கோயிலுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. 2005ல் ஒரு கேரளா முதலமைச்சர் வந்து அங்கே நிகழ்ச்சி நடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ கூட அதுக்கு அனுமதி தரல, இது கோயில் இடம். இது புதுசாக வந்திருக்க ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, கபஸ்தானுக்கு இடம் இல்லைன்னா தர்றோம், கல்லறைக்கு இடம் இல்லைன்னா தர்றோங்கிறான். நம்ம சுடுகாடெல்லாம் பார்த்தா ரொம்ப பாலடைஞ்சு கிடக்குது. இப்போ மறுபடியும் வந்து இந்து கோயில் இடத்தை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு தாரவாக்கிற முடிவில் நீலகிரி மாவட்டத்தில் வந்து அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த மூல சூழ்நிலை ஏற்பட்டால் கண்டிப்பாக அந்த மாவட்டத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த கோயில் இடத்தை விடமாட்டோம்னு சொல்லி இந்த கோட்ட மாநாட்டின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.